லூக்கா 8ல கப்பல் பிரயாணமா என்ன பண்ணிட்டு இருக்குது? போயிட்டு இருக்குது. பிரயாணமா போயிட்டு இருக்குது. நடுவுல என்ன ஆயிருச்சு? திடீர்னு காத்து அடிக்குது, கடல் எழும்புது. நல்லா தூங்கி இருப்பாங்களா? என்ன ஆயிருச்சு? மரண பயம் வந்துருச்சு. ஆனா யார் தூங்குறது? நல்ல தூக்கம் இயேசுவுக்கு, சூப்பரான தூக்கம். அப்படி இயேசு என்ன பண்ணிட்டு இருந்தாராமா? தூங்கிட்டு இருந்தாரு. நம்ம ஆளுங்க 12 பேர் பயந்துட்டாங்க. கடலை பத்தி நல்லா தெரிஞ்ச சீமோன் பேதுரு தான், யோவான் தான், யாக்கோபு தான். ஆனா கடலை பத்தி தெரிஞ்சிருந்தாலும் அந்த இடத்துல எதுவும் பண்ண முடியல. ஆனா அவங்களுக்கு ஒண்ணு தெரிஞ்சிருந்துச்சு, என்னது? இந்த இடத்துல நம்மளால எதுவும் பண்ண முடியாது, ஆனா இந்த இடத்துல ஒருவரால நம்மளை காப்பாத்த முடியும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். அவங்களுக்கு ரெண்டு தெரிஞ்சிச்சு. என்னது? ஐயோ மடிய போகிறோங்கிறதும் தெரிஞ்சிருந்துச்சு. இன்னொன்னு, அந்த மடியறதுல இருந்து நம்மளை காப்பாத்துறவரும் இங்க இருக்கிறாருங்கிறது தெரிஞ்சிருந்துச்சு. பிரச்சனையும் இருந்துச்சு, பிரச்சனையிலிருந்து காப்பாத்துகிற இயேசு இருக்கிறார். பிரச்சனை இருக்குது. நான் சொல்ல, யோபு லைஃப்ல பிரச்சனை வரலையா? 41வது அதிகாரம் வரைக்கும் என்னதுதான்? பிரச்சனை தான். 41வது அதிகாரம் வரைக்கும் என்னதான்? பிரச்சனை தான். ஆனா அவர் விட்டுட்டு போயிட்டாரா? கூடவே தான் இருந்தார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். பிரச்சனை பாடுகள் இருந்தது. ஆனா யோபுனுடைய லைஃப்ல 41வது அதிகாரத்தோட முடியல. நான் சொல்றேன், அவர் சார்புல இருக்கிறவங்களுடைய லைஃப் சில பாடுகளோட முடியாது, சில பிரச்சனைகளோட முடியாது. அவரை பிடிச்சிருக்கவங்க முடிவு மகிமையா தான் இருக்கும்.